வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். கிருஷ்ணகிரி அருகே வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட வாகனங்கள். வங்கக்கடலில் உருவான பெஞ்சல் புயல் 30ஆம் தேதி இரவு மரக்காணம், புதுச்சேரி இடையே கரையை கடந்தது. இந்த புயல் கரையை கடக்கும்போது மெதுவாக கடந்ததால் கடலூர், விழுப்புரம், பாண்டிச்சேரி, திருவண்ணாமலை உள்ளிட்ட பகுதியில் மழை வெளுத்து வாங்கியது. தொடர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்த நிலையில் உள்மாவட்டங்களில் கனமழை பெய்தது. கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் 503 மில்லிமீட்டர், தருமபுரி அரூரில் 331 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கனமழை காரணமாக அங்குள்ள ஏரி, குளங்கள் அனைத்தும் நிரம்பியுள்ளன. கனமழையால் பேச்சம்பள்ளி வெள்ளை காடாக மாறியது. பேச்சம்பள்ளியில் இரவு முழுவதும் பெய்த மழையில் பேச்சம்பள்ளி சுற்றியுள்ள பகுதியில் வீடுகளில் தண்ணீர் புகுந்தது. கனமழை பெய்து வரும் இந்த நிலையில் ஏரிகள், ஆறுகளில் இருந்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஊத்தங்கரை பஸ் ஸ்டாண்ட் அருகே பரிசனேரி உள்ளது. அந்த ஏரியில் உடைப்பு ஏற்பட்டு பேருந்து நிலையத்தை வெள்ளம் சூழ்ந்தது. ஏரி நிரம்பி வெளியேறிய வெள்ள நீர் பஸ் ஸ்டாண்ட் அருகே நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களை அடித்துச் சென்றது. 10க்கும் மேற்பட்ட சுற்றுலா வாகனங்கள், கார் ஆகியவை இழுத்துச் செல்லப்படும் வீடியோ காட்சி இணையத்தில் வைரலாகி வருகிறது. Tamilnadu 360 செய்திக்காக கிருஷ்ணகிரியிலிருந்து செய்தியாளர் விமல் ராஜ்.